Hi friends, welcome back to newstamilonline. கடந்த ஜூலை 30 ரஷ்யாவோட கம்சட்கா கடலுக்கடியில ஒரு பெரிய பூகம்பம் வந்துச்சு. இது 8.8 ரிக்டர் அளவுல பதிவாயிருந்துச்சு. கடலுக்கு அடியில பூகம்பம் வந்தா பெரிய சுனாமி, அதாவது ஆழி பேரலை வரும்னு பயப்படுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் விஞ்ஞானிகளும் ஆரம்பத்துல ரொம்ப பயந்தாங்க. ஆனா அதிர்ஷ்டவசமா நாம எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய சுனாமி அலைகள் வரல. ஏன் எப்படி ஆச்சுன்னு விளக்கமா இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆரம்பத்துல விஞ்ஞானிகள் ஏன் பயந்தாங்க தெரியுமா? இந்த கம்சட்கா பகுதி கொஞ்சம் வினோதமான பிளேஸ். ஏன்னா இங்க பசிபிக் தட்டுங்கிற ஒரு பெரிய நிலப்பகுதி வட அமெரிக்கா தட்டுக்கு அடியில மெதுவா நகர்ந்துகிட்டே இருக்கு. இப்படி ரெண்டு பகுதிகள் ஒன்னோட ஒன்னா உரசி அடியில போற இடங்கள்ல தான் ரொம்ப சக்தி வாய்ந்த பூகம்பங்களும் பெரிய சுனாமிகளும் வரும். இந்த பகுதிக்கு பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் கூட இருக்கு. 1952ல இதே கம்சட்கா பகுதியில 9 ரிக்டர் அளவுல ஒரு பூகம்பம் வந்துச்சு. அப்போ வந்த சுனாமியில ரஷ்யாவுல ஒரு நகரமே அழிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தள்ளி இருந்த ஹவாய் தீவுலையும் பெரிய சேதத்தை ஏற்படுத்துச்சு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் திரும்பவும் நடக்க கூடாதுன்னா விஞ்ஞானிகள் ரொம்ப கவலைப்பட்டாங்க. பூகம்பம் வந்ததும் கடலுக்கடியில இருந்த தரை திடீர்னு அசைஞ்சிச்சு. அதனால கடல்ல இருக்கிற தண்ணி பெரிய அலைகளா மாறி சுனாமி வரும்னு எல்லா கணிப்புகளும் வந்தது. ஜப்பான், ஹவாய், மத்திய மற்றும் தென் அமெரிக்கான்னு பல நாடுகளோட கடலோர பகுதிகளில் லட்சக்கணக்கான மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு போக சொன்னாங்க. ஹவாயில சில சுற்றுலா பயணிகள் பெரிய பேரழிவு வரும்னு எதிர்பார்த்தோம், ஆனா வரல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா கம்சட்காவுக்கு தெற்கே இருந்த செவரோ குரில்ஸ்ங்கிற ஒரு சின்ன நகரத்துல மட்டும் அலைகள் 16 அடி உயரம் வந்திருக்கு. சில வீடுகளையும் துறைமுக பகுதிகளையும் அடிச்சுட்டு போனது. சோ இந்த டைம் எதிர்பார்த்த அளவுக்கு சுனாமி வராதது ஏன் தெரியுமா? இங்க வந்த பூகம்பம் ரொம்ப சக்தி வாய்ந்தது, 8.8 ரிக்டர். ஆனா சுனாமி ஏன் பெரிய சேதத்தை ஏற்படுத்தலைங்கிறது தான் இங்க முக்கியமான கேள்வி. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒன்றாவது என்ன அப்படின்னா நிலநடுக்கத்தோட ஆழம். பூகம்பம் கடலுக்கு அடியில எந்த ஆழத்துல நடக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம். இதுல ஆழமற்ற நிலநடுக்கங்களும் ஆழமான நிலநடுக்கங்களும் இருக்கு. ஆழமற்ற நிலநடுக்கங்கள் அப்படின்னா பூகம்பம் கடலுக்கு அடியில பூமிக்கு ரொம்ப பக்கத்துல, அதாவது 0ல இருந்து 70 கிலோமீட்டர்ஸ் ஆழத்துல நடந்தா அது கடலுக்கு அடியில இருக்கிற தரைய நேரடியா பலமா அசைக்கும். இப்படி அசைக்கும் போது நிறைய தண்ணி மேல தள்ளப்பட்டு பெரிய சுனாமி அலைகள் உருவாகும். ஆழமான நிலநடுக்கங்கள் அப்படின்னா அதே 8.8 ரிக்டர் அளவு பூகம்பம் கடலுக்கு அடியில ரொம்ப ஆழமான இடத்துல, உதாரணமா 100 கிலோமீட்டருக்கு மேல நடந்தா அதோட அதிர்வு பூமிக்குள்ளேயே பரவி கடலுக்கு அடியில இருக்கிற தரைய அவ்வளவா அசைக்காது. அதனால பெரிய சுனாமி அலைகள் வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு. இந்த ரஷ்ய பூகம்பம் ஆழமற்றதுதான். அதாவது சுமார் 19ல இருந்து 20 கிலோமீட்டர் ஆழம். அதனால சுனாமி அலைகள் உருவாச்சு, ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு பேரழிவை ஏற்படுத்தல. ரெண்டாவது காரணம் நிலநடுக்கத்தோட வகை மற்றும் தண்ணி நகர்ந்த விதம். சுனாமி வர்றதுக்கு கடலுக்கு அடியில நிலத்தட்டு எப்படி நகர்றதுங்கிறது ரொம்ப முக்கியம். சுனாமி உருவாகணும் அப்படின்னா கடலுக்கு அடியில நிலத்தட்டு செங்குத்தா, அதாவது மேலையும் கீழையும் நகரணும். நிலத்தட்டுகள் ஒண்ணுக்கு மேல ஒன்னா ஏறுற இடங்கள்ல இப்படி செங்குத்தா நகர்றது அதிகம் இருக்கும். இப்படி செங்குத்தா நகரும் போது கடல்ல இருக்கிற தண்ணி இடம்பெயர்ந்து பெரிய அலைகளை உருவாக்கும். ஆனா சில பூகம்பங்கள்ல கடலுக்கு அடியில நிலத்தட்டு கிடைமட்டமா, அதாவது பக்கவாட்டுல மட்டும்தான் நகரும். இந்த மாதிரி பூகம்பங்கள் பெரிய சுனாமிகளை உருவாக்குறது இல்ல. ரஷ்யால பூகம்பம் பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் பகுதியில இருந்தாலும் குறிப்பிட்ட நிலத்தட்டு நகர்ந்த விதமும் தண்ணி இடம்பெயர்ந்த விதமும் சுனாமியோட உயரத்தை குறைச்சிடுச்சு. மூன்றாவது, நிலநடுக்கத்தோட மையம் கடற்கரைக்கு எவ்வளவு பக்கத்துல இருக்குங்கிறது. பூகம்பத்தோட மையம் கடற்கரைக்கு ரொம்ப பக்கத்துல இருந்தா சுனாமி அலைகள் ரொம்ப வேகமா கரை அடைஞ்சு பெரிய சேதத்தை ஏற்படுத்தும். மையம் கடற்கரையில இருந்து ரொம்ப தூரத்துல இருந்தா சுனாமி அலைகள் பரவ அதிக நேரம் எடுக்கும். அதனால அலைகளோட சக்தி குறைஞ்சு உயரம் குறைவா இருக்கும். இங்க வந்த பூகம்பம் ரஷ்யாவோட கடற்கரையில இருந்து சில நூறு கிலோமீட்டர் தூரத்துலதான் வந்துச்சு. நான்காவது, சுனாமி எச்சரிக்கை அமைப்புகள் மற்றும் நாம தயாரா இருந்தனால. ரஷ்யால வந்த பூகம்பம் இந்த நூற்றாண்டோட ரொம்ப சக்தி வாய்ந்த பூகம்பங்கள்ல ஒண்ணு. ஆனா ஜப்பான், ஹவாய், அலாஸ்கா மாதிரியான நாடுகள்ல ரொம்ப சிறப்பான சுனாமி எச்சரிக்கை அமைப்புகள், அதாவது சுனாமி ஏர்லி வார்னிங் சிஸ்டம்ஸ் இருக்கு. பூகம்பம் வந்த சில நிமிடங்கள்லயே எச்சரிக்கைகள் விடப்பட்டு அதனால மக்களுக்கு உயரமான இடங்களுக்கு போகவும் கடற்கரையில இருந்து விலகி இருக்கவும் போதுமான நேரம் கிடைச்சிச்சு. பொதுவா ஜப்பான், ஹவாய் மாதிரியான பகுதிகள் சுனாமிக்கான ஒத்திகைகளை விடாம நடத்துவாங்க. இதனால மக்கள் பயப்படாம பாதுகாப்பா வெளியேற முடிஞ்சிச்சு. ஆக்சுவலி இந்த பூகம்பத்தால ரஷ்யாவோட கம்சட்கா பகுதியில 3ல இருந்து 4 மீட்டர், அதாவது 10ல இருந்து 13 அடி உயர அலைகளும், சான் பிரான்சிஸ்கோ பகுதியில 2ல இருந்து 5 அடி உயர அலைகளும் பதிவாச்சு. இது சாதாரணம் இல்லை அப்படின்னாலும் பெரிய பேரழிவை ஏற்படுத்தல. ஐந்தாவது, கடல் தளத்தோட வடிவம் மற்றும் புவியியல். சுனாமி அலைகள் கரையை அடையும் போது அதனோட உயரம், அது கடந்து வரும் கடலுக்கு அடியில இருக்கிற நிலத்தோட வடிவம், அதாவது ஆழம், மேடு பள்ளங்கள் மற்றும் கடற்கரையின் அமைப்பு, இது எல்லாத்தையும் பொறுத்து மாறும். சில இடங்கள்ல கடற்கரை வளைஞ்சு ஒரு வளைகுடா மாதிரி இருந்தா அந்த வளைவுக்குள்ள தண்ணி குவிஞ்சு அலைகள் வழக்கத்தை விட உயரமா வரலாம். அது ஒரு பாட்டில் கழுத்து போல தண்ணி ஒரு குறிப்பிட்ட இடத்துல குவிக்கும். அதே சமயம் தீவுகளை சுத்தி வரும்போது சுனாமி அலைகள் பிரிஞ்சு போகலாம். அதாவது அலைகள் ஒரே நேரா போகாம தீவை சுத்தி வெவ்வேறு திசைகள்ல சிதறி அதோட சக்தி குறைஞ்சு போகலாம். உதாரணமா பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பெரிய சுனாமி அலை ஒரு குழிவான கடற்கரையா, அதாவது உள்ளே வளைந்திருக்கும் ஒரு வளைகுடா பகுதியை அடையும் போது அந்த குழிக்குள்ள தண்ணி குவிஞ்சு அலை இன்னும் உயரமா தெரியும். இதனால அந்த பகுதிக்கு அதிக சேதம் ஏற்படும். ஆனா அதே அலை ஒரு நேரான கடற்கரையை அடையும் போது தண்ணி பரவ அதிக இடம் கிடைப்பதால அலையோட உயரம் குறைவா இருக்கும். ஆக கடலுக்கு அடியில இருக்கிற வடிவம் மற்றும் கடற்கரையோட அமைப்பு ஒரு சுனாமியோட தீவிரத்தை கணிசமா மாத்த முடியும். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, இந்த 8.8 ரிக்டர் பூகம்பம் பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் பகுதியில ரஷ்யாவோட கம்சட்கா தீபகற்பத்துக்கு பக்கத்துல கடலுக்கு அடியில ஆழமற்ற பகுதியில தான் வந்துச்சு. சுனாமி அலைகள் உருவாகி பசிபிக் பகுதியெங்கும் பரவினாலும் முன்னெச்சரிக்கை அமைப்புகள் ரொம்ப வேகமா வேலை செஞ்சதாலும் மக்கள் உடனடியா பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்ந்ததால பெரிய அளவிலான உயிரிழப்புகள் அல்லது கட்டுமான சேதங்கள் தவிர்க்கப்பட்டுச்சு. அலைகளோட உயரம் சில பகுதிகளில் கணிசமாய் இருந்த போதிலும் எல்லா இடங்கள்லையும் பேரழிவை ஏற்படுத்தல. அதனால ஒரு பூகம்பத்தோட அளவு மட்டும் சுனாமியோட தீவிரத்தை தீர்மானிக்காது. பூகம்பத்தோட ஆழம், கடலுக்கு அடியில நிலத்தட்டுகள் நகர்ற வகை, கடற்கரைக்கு இருக்கிற தூரம், புவியியல் அமைப்பு மற்றும் ரொம்ப முக்கியமா வேலையில இருக்கிற முன்னெச்சரிக்கை மற்றும் மீட்பு அமைப்புகள் போன்ற பல காரணிகள் எல்லாம் சேர்ந்துதான் ஒரு சுனாமியோட தாக்கத்தை முடிவு செய்யுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். அது வரைக்கும் பை பை.